Hi my families, happy happy பொங்கல்ங்க. உண்மையாலுமே மனசார சொல்கிறேன், இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய பேர் நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ டெக்ஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோ மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த மெசேஜோட பாசிட்டிவ் வைப்போடு தான் எந்திரிச்சேன். போனது போகட்டும், வரதை இனிமே வரவேற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொங்கலை என்னோட ஹாப்பினஸ் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு எடுத்தது தான். நேற்றுக்கு அவங்க அப்பா ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. நானும் கதிரும் க்ளீனிங் ஒர்க் இருந்தனால சிம்பிளாக லஞ்ச் முடிச்சாச்சு. நேற்றுக்கு மார்னிங்க்கு ராகியும் உளுந்தும் போட்டு ஒரு கஞ்சி மாதிரி ட்ரை பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லாவே வந்திருந்து. சானுக்கும் சாப்பிட கொடுத்துட்டு நாங்களாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் வரைக்கும் செம்ம க்ளீனிங் வரைக்கும் நார்மலாகவே வீடை க்ளீன் பண்ணி அவ்வளோ வீடை திருப்பி போடுவேன். போகின்னா சொல்லுவேனா சும்மா விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கணும். ஏன்னா ஊருக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவேன். அதனால் ஊருக்கு போகிறதுக்காக ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தால் போனால் பக்கம் வர முடியுதா, 1 மணி நேரம் ஆயிடுச்சு. வந்தோன்னே அவசர அவசரமாக பக்கத்தில் இருக்கிற வேப்பெல்லாம் பறித்து ஒரு வழியாக காப்பு கரெக்டாக பண்ணிட்டோம். மறுபடியும் சொல்கிறேன் ஃபேமிலிஸ், ஹாப்பி பொங்கல்.